காடர்களின் கதைகள் சிலவற்றை தொகுத்தவர் யார்? மணிஷ் சாண்டி, மாதுரி ரமேஷ். காடர் கதைகள் என்ற தொகுப்பை ஏனையோடு பேசுதல் என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? வ. கீதா. வெட்டுக்கிளியும் சருகமானும் என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? ஏனையோடு பேசுதல். ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் உலக இயற்கை வன பாதுகாப்பு நாள் கடைபிடிக்கப்படுகிறது? ஜூலை இருபத்தி எட்டு. தூண்டில் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சுஜாதா. இவரின் இயற்பெயர் ரங்கராஜன். சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதைகள் வசனம் என பல துறைகளில் பணியாற்றியவர் யார்? ரங்கராஜன். ஆன்ற குடிபிறத்தல் என்ற சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பி. ச. குப்புசாமி. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் யார்? பி. ச. குப்புசாமி. ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகியவர் யார்? பி. ச. குப்புசாமி. ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பி. ச. குப்புசாமி. காலம் உடன் வரும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் திருப்பூர் மாவட்டத்தில் எந்த ஊரில் பிறந்தார்? கன்னிவாடி. சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளராக திகழ்ந்தவர் யார்? ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியவர் யார்? ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யார்? ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமாரின் படைப்புகள் யாவை? கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை. மனித யாந்திரம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தனின் இயற்பெயர் யாது? சொ. விருத்தாச்சலம். சிறுகதைகளில் புது புது யுக்திகளை கையாண்டவர் என்று திறனாய்வாளர்களால் போற்றப்படுபவர் யார்? புதுமைப்பித்தன்.
புதுமைப்பித்தனின் புகழ்பெற்ற சிறுகதைகள் யாவை? கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோச்சனம், பெண்ணாகரம், ஒரு நாள் கழிந்தது. மனித யாந்திரம் என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? மணிக்கொடி. பால் மணம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கோமகள். கோமகளின் இயற்பெயர் யாது? ராஜலட்சுமி. கோமகளின் எந்த புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றது? அன்னை பூமி. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினை பெற்றவர் யார்? கோமகள், அதாவது ராஜலட்சுமி. சிறுகதைகள், புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதலியவற்றை எழுதியவர் யார்? கோமகள். கோமகளின் நூல்கள் யாவை? உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். பால்மணம் எனும் சிறுகதை இடம்பெற்ற நூல் எது? மீதமிருக்கும் சொற்கள். மீதமிருக்கும் சொற்கள் எனும் நூலை தொகுத்தவர் யார்? அ. வெண்ணிலா. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.